Praise the Lord. நான் வேம்பார்பட்டி பங்குலேருந்து வந்திருக்கேன். என்னோடய பேர் ஜெயராணி. நாங்கள் என் என்னோடய பொண்ணுக்கு மாப்பிள்ளை தேடிக்கிட்டு இருந்தோம். ரெண்டு வருஷமாக தேடிக்கிட்டு இருந்தோம். நாங்கள் நினச்ச மாதிரி கிடைக்கல. அப்புறம் சொன்னாங்க, இந்த மாதிரி இங்கே ப்ரேயர் நடக்குது, வாங்க உங்கள் விண்ணப்பத்தை வைங்கன்னு சொன்னாங்க. அப்புறம் இரவு ப்ரேயருக்கு நாங்கள் வந்தோம். வந்து என்னோடய விண்ணப்பத்தை ஒப்பு கொடுத்தோம். ஆண்டவர் நாங்கள் நினச்சதுக்கு மேலான கிருபை எங்களுக்கு செஞ்சுருக்காரு. என் பொண்ணுக்கு நல்ல மாப்பிள்ளை அமைஞ்சு கல்யாணம் நல்லபடியாக நடந்தது. ஆண்டவருக்கு மகிமை.